வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னிலிருந்து புது கதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கதைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸை பொறுத்து தான் நான் அடிக்கடி நிறைய கதைகளை கொடுக்க முடியும். வழக்கம் போல் கதை பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போயிடுவோம். கதையுடைய தலைப்பு ஜென்ம பந்தமடி இது. மற்றதெல்லாமே கதையோட போக்கில் தெரிஞ்சுக்கலாம். ஜென்ம பந்தமடி இது, அத்தியாயம் ஒன்று. நிலாமகளின் வருகையை வரவேற்று ஆதவன் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தான். எங்கு பார்த்தாலும் பச்சை பட்டாடை உடுத்திய மலைமகளின் அரண்கள், மலையரசியை முத்தமிட்டு தழுவிக் கொண்டிருந்த வெண்மேகக் கூட்டங்கள், சுற்றியிருந்த மலைகளுக்கு நடுவில் ஆர்ப்பாட்டமில்லாமல் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது அந்த அழகிய நதி. ஆற்றுக்கு நடுவில் இருந்த பாறையில் அழகிய யுவதி ஒருத்தி அமர்ந்திருந்தாள். இளரோஜா வண்ணத்தில் மெல்லிய பட்டுடுத்தி இருந்தவளின் ஆபரணங்களும் நட்சத்திர தாரகையாய் மின்னிய அவளது அழகும் கட்டியம் கூறின அவள் ஒரு இளவரசி என்று. அவளுக்கு அருகில் இடையில் செருகிய வாளுடன் பட்டுடுத்தி பேரழகனாய் அமர்ந்திருந்தான் ஒரு இளவரசன். அவளது கருவண்டையொத்த விழிகளை தனது கண்களால் சிறையிட்டபடி அவளது செவ்விதழ்களை நோக்கி குனிந்தான் அவன். அவனது மூச்சுக்காற்று வந்து அவளது முகத்தில் மோத மெல்ல விழிகளை மூடிக்கொண்டாள் அந்த காரிகை. அவளது இதழ்களை தன் விரல் கொண்டு மென்மையாக வருடியவன் மேலும் நெருங்கினான். இருவரது இதழ்களுக்கும் இடையில் நூலளவு இடைவெளி கூட இல்லை. தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் அவனது முரட்டு இதழ்கள் அவளது மென்மையான இதழ்களை உரசிச் செல்ல சரியாக அவன் அவளது இதழ்களை கவ்விக்கொள்ளும் நேரம். மதுரா, நேரமாகுது பார், இன்னும் எழுந்திருக்காம என்ன பண்ற? தனது தாயின் குரலில் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தாள் மதுரையாழினி. சே, இன்னைக்கும் மிஸ் ஆகிடுச்சு, மனதிற்குள் சலித்து கொண்டாள். இன்றல்ல நேற்றல்ல, தொடர்ந்து நான்கு வருடங்களாக அவளை துரத்தி கொண்டிருக்கும் கனவு இது. அவன் முத்தமிட நெருங்குவதும் இவள் விழிகளை மூடி எதிர்பார்ப்புடன் அமர்ந்திருப்பதும் சரியாக அந்த நேரம் அவளது அம்மா வந்து எழுப்புவதும் கனவு கலைந்து போவதும் என இதுவே தொடர்கதையாகியும் போனது. ஒரு பெருமூச்சுடன் எழுந்து தனது காலை கடன்களை முடித்தவள் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். சில்லென்று உடலை தழுவிய காற்றும் சுற்றி அரு அணிவகுத்திருந்த மலைகளின் சாம்ராஜ்யமும் அவளை இருக்கரம் நீட்டி அணைத்து கொண்டன. பூந்தளிர் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சரிவில் இருக்கும் ஒரு அழகிய கிராமம். இயற்கையும் அழகும் அங்கு அளவுக்கு அதிகமாகவே கொட்டி கிடந்தது. சர்வதிகார ராணியாக அங்கு கோலோச்சி கொண்டிருந்தது மலைகள்தான். அங்கிருந்து பாயும் அருவிகள், சுழித்தோடும் ஆறுகள் என அழகுக்கு பஞ்சமே இல்லை. இங்கு வசிப்பவர்கள் செவ்வந்தி இனத்தைச் சேர்ந்த மலைஜாதி மக்கள். மலைஜாதி மக்கள்தான், ஆனால் கல்வியிலும் நாகரிகத்திலும் சற்று முன்னேறியிருந்தவர்கள். அங்குள்ள இளம் தலைமுறையினர் அனைவருமே படித்தவர்கள்தான். ஆனால் காலம் காலமாக தாங்கள் பின்பற்றி வரும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து வருபவர்கள்.
அந்த கிராமத்திற்கு காலையும் மாலையும் என இரு பேருந்து வசதிகள்தான். ஜீப் வசதி உண்டு, அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான். சலசலவென்று நதி சுழித்தோடிக் கொண்டிருந்தது. அதன் கரையிலிருந்த புல்வெளியில் வந்து அமர்ந்தாள் மதுரையாழினி. அவள் மனம் முழுவதும் கனவின் வாசம். என்னடி மதுரா, காலையிலேயே எழுந்தவுடனே இங்க வந்து உட்கார்ந்துட்ட, இன்னைக்கும் அதே கனவுதானா? வினவியபடியே அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் அவளது தோழி முல்லை. ஆமாம் என்பதாய் தலையசைத்தவளின் பார்வை நெளிந்தோடிக் கொண்டிருந்த ஆற்றின் மேலேயே இருந்தது. இன்னைக்காவது உன் நாயகன் முத்தமிட்டாரா இல்லையா? இல்லை, தலையசைத்தாள் அவள். ஹம், முகத்தையாவது பார்த்தியா? அதற்கும் இல்லை என்ற தலையசைப்புதான். சரிதான் போ, நீயும் விடுவேனான்னு தொடர்ந்து நாலு வருஷமா அந்த கனவை கண்டுகிட்டு இருக்கிற. அவனும் முத்தமிட்ட பாடா இல்லை, நீயும் முகத்தை பார்த்த பாடா இல்லை, சிறு சலிப்புடன் கூறினாள் முல்லை. அவள் கூறியது போல் இதழ்களை நெருங்குபவனின் முகம் புகை மண்டலமாகத்தான் அவளுக்கு நினைவிருக்கிறது. இன்று வரை அவள் அவனது முகத்தை தெளிவாக பார்த்ததில்லை. ஆனால் அந்த கண்கள், அது அள்ளித் தெளிக்கும் காதல், விஷமமாய் தன்னை பார்த்து கண் சிமிட்டும் குறும்பு தெல்ல தெளிவாக அவளுக்கு தெரிகின்றதே. அந்த கண்கள் புயலாய் அவளை சுருட்டி அவனுக்குள் இழுத்து கொள்கிறதே. ஏதோ ஏழேழு ஜென்மங்களாய் வாழ்ந்த பந்தத்தை அந்த கண்கள் உணர்த்துகிறதே. இந்த கனவு கூறவரும் செய்திதான் என்ன? தனக்குள் நடக்கும் மனப்போராட்டத்தை தாங்க முடியாதவளாய் அவள் விழிகளிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது. ஏய் புள்ள, அழுகிறியா? இது வெறும் கனவுதானே, விடு. முல்லை பதறிப்போய் அவளை தேற்ற, இல்லை முல்லை, இது வெறும் கனவு மட்டும் இல்லை. கடந்த நாலு வருஷமா இந்த கனவோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். வெறும் கனவுதானேன்னு இதை என்னால் ஒதுக்கி தள்ள முடியாது. கூறியவளின் குரலில் அவ்வளவு வேதனை. பைத்தியமாடி நீ, கனவை வாழ்க்கையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற. நிதர்சனத்தை உணர்ந்து நடந்துக்க பாரு, படித்தவள் தானே நீ. உன்னால புரிஞ்சுக்க முடியுதா முல்லை? அவன் என்னை முத்தமிடலதான், ஆனால் அவனுடைய மூச்சுக்காற்றை என்னால் உணர்ந்துக்க முடியுது. அவனுடைய வாசனை இதோ இப்போ கூட என்னை சுற்றி இருக்கிற மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்துது. எல்லாத்துக்கும் மேல அந்த கண்கள், அதுல தெரியற காதல், ஐயோ சத்தியமா என்னால் அதை மறக்க முடியாது. ஒவ்வொரு வார்த்தையும் தவிப்புடன் வந்தது. மதுரா, அவள் ஆதரவுடன் தோழியின் கையை பிடிக்க, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடு முல்லை, கூறியவள் நதியை வெறிக்க ஆரம்பித்துவிட ஒரு பெருமூச்சுடன் அவ்விடத்தை விட்டு அகன்றாள் முல்லை. எவ்வளவு நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாலோ மெல்ல மெல்ல இயல்புக்கு திரும்பியவள் எழுந்து வீட்டை நோக்கி நடந்தாள். அவளது வீட்டின் முன் நாலைந்து கார்கள் அணிவகுத்து நிற்க அவ்விடமே பரபரப்பாக இருந்தது. என்ன விஷயமாக இருக்கும்? கால்களை எட்டி போட்டபடி அவ்விடம் நோக்கி விரைந்தாள் மதுரா. அவளது தந்தை வேதாச்சலம்தான் அந்த கிராமத்தின் தலைவர். அந்த கிராமத்தில் நடக்கும் நல்லது கெட்டதில் ஆரம்பித்து சண்டை வரை தீர்ப்பு வழங்குவது அவர்தான். கிராமம் மொத்தமும் அங்கு குழுமியிருக்க அந்த காரில் வந்தவர்கள் வேதாச்சலத்திடம் பேசிக் கொண்டிருந்தனர்.
என்ன விஷயம் அப்பா? தந்தையின் அருகே சென்றவள் கேள்வி எழுப்ப, வந்துட்டியாமா? இவங்க எல்லாம் டவுன்ல இருந்து வந்திருப்பாங்க போல, என்னென்னமோ சொல்றாங்க. நம்ம மலை கிராமத்துல தொழிற்சாலை கட்ட போறாங்களாம். அவரது குரலிலும் குழப்பம் மண்டி கிடந்தது. என்ன தொழிற்சாலை கட்ட போறாங்களா? இதுக்கு நாங்க அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்புங்கப்பா. அவள் கோபத்துடன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, யாருக்கு யார் அனுமதி கொடுக்கிறது? கம்பீரமான குரல் இடையிட்டது. வெள்ளை நிற உயர் ரக வெளிநாட்டு காரிலிருந்து படு ஸ்டைலாக இறங்கினான் ஒருவன். ஆறடிக்கும் சற்று அதிகமான உயரம். அந்த உயரத்திற்கேற்ற கம்பீரமான உடல்வாகு. சாம்பல் வண்ண கோட் சூட் அணிந்திருந்தவன் கண்களில் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தான். தன் இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி அலட்சியமாய் அவள் முன் வந்து நின்றான் அவன். அவன் சிம்ம விஷ்ணு. பெயருக்கு ஏற்றாற்போல் தொழில் உலகில் சிம்மமாய் கோலோச்சிக் கொண்டிருப்பவன். மிக பெரும் சாம்ராஜ்யபதி. அவன் கால் பதிக்காத தொழில்களே இல்லை எனலாம். சிறு சிறு உதிரி பாகங்களில் ஆரம்பித்து பெரிய பெரிய ராட்சத இயந்திரங்கள் தயாரிப்பது வரை அனைத்திலும் முதன்மையான நிறுவனம் அவனுடைய சிம்மம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான். தன் முன்னால் நின்றிருந்தவனை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு பெரும் அதிர்ச்சி வந்து சூழ்ந்து கொண்டது. அவளது மனதில் ஏதேதோ நினைவுகள் மின்னலாய் வந்து போயின. யாரோ வலுக்கட்டாயமாக தன்னை இழுத்துச் செல்கிறார்கள். இழுத்துச் செல்பவனின் கையில் ரத்தம் தோய்ந்த வாள் இருக்கிறது. அவன் பிடியிலிருந்து விடுபட போராடியபடி அவள் திரும்பி பார்க்கிறாள். அங்கு இரத்த வெள்ளத்தில் ஒருவன் இறந்து கிடக்கிறான். என்ன நினைவுகள் இது? இதயம் தடதடக்க நிமிர்ந்து பார்த்தால் தன்னை இழுத்துச் செல்பவனின் முகமாக எதிரே நிற்பவனின் முகம் தோன்றுகிறது. இந்த முகம், இந்த முகத்தை நான் எங்கோ பார்த்திருக்கிறேன். பல பல ஜென்மங்களாக இந்த முகத்துடன் பழகியிருக்கிறேன். ஏதோ சுழலுக்குள் அமிழ்ந்து கொண்டிருந்தவளாய் அவனை பார்த்தவள் பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். அலட்சியமாய் நின்றிருந்தவனின் பார்வை அழுத்தமாய் அவள் மேல் படிந்தது. ஒரு நொடி அவனது புருவங்கள் சுருங்கி எதையோ யோசித்தன. மறுநொடியே தனது முகத்தை இயல்பாக்கி கொண்டவன், அனுமதி வாங்க வேண்டியவங்க கிட்ட அனுமதி வாங்கியாச்சு, அழுத்தமான குரலில் உரைத்தவன் தன்னருகே நின்றிருந்தவனை நோக்கி கண்காட்ட அவன் அவசர அவசரமாக தன் பையிலிருந்து ஒரு கற்றை காகிதத்தை எடுத்து மதுரையாழினியின் முன் நீட்டினான். அவனது குரலில் தன் நினைவுகளிலிருந்து வெளிவந்தவள் அந்த காகிதத்தை வாங்கி படித்து பார்த்தாள். அந்த மலை கிராமத்தில் தொழிற்சாலை கட்டுவதற்கான அனுமதி பத்திரம் அது. தொழில்வளத்துறை அமைச்சரில் ஆரம்பித்து சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வரை அந்த தொழிற்சாலையை அனுமதித்து கையெழுத்திட்டிருந்தனர். உங்க பணபலத்தால் இதை சாதிச்சிருக்கீங்க மிஸ்டர். மலைப்பாங்கான இடத்துல இந்த ரப்பர் ஃபேக்டரி வர்றதுனால சுற்றுச்சூழல் எவ்வளவு பாதிக்கப்படும்னு தெரியுமா? அதில் இருந்து வெளியேறும் கழிவுகள் சுத்தமான ஆற்று நீரில் கலந்துச்சுன்னா எங்களுடைய ஆரோக்கியம் பா பாதிக்கப்படும். இன்னும் அவள் பேசிக்கொண்டே போக போதும் என்பதாய் ஒற்றை கையை உயர்த்தி அவளை தடுத்தவன், உன்னுடைய இந்த சோக்கால் லெக்சர் எல்லாம் எனக்கு கொடுக்காதே. என்கிட்ட ஃபேக்டரி கட்டுறதுக்கான முழு அனுமதி இருக்குது, அவ்வளவுதான். பேச்சு முடிந்தது என்பது போல் திரும்பியவன் அங்கிருந்த அவளது தந்தையை நோக்கி, எங்களுக்கு வழி விடுறது தான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு போக வேண்டியதாக இருக்கும். அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே போலீஸ் ஜீப் அங்கு விரைந்தது.
வேதாச்சலம், அவங்களை தடுக்க வேண்டாம். அமைச்சரே அவங்க தொழிற்சாலை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஃபேக்டரி வந்தால் உங்க கிராமத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் பல நன்மைகள் இருக்குது. அதை புரிஞ்சுக்காம ஏன் தடுக்க பார்க்கிறீங்க? ஜீப்பிலிருந்து இறங்கி வந்த இன்ஸ்பெக்டர் பேசினார். ஆனால் சார், மதுரா ஏதோ பேச வாயெடுக்கவும் அவள் கையை பற்றி தடுத்த வேதாச்சலம், மன்னிச்சுக்கோங்க சார் என்றபடி தன் மக்களை கலைந்து போகுமாறு கண்காட்டினார். மக்கள் அனைவரும் கலைந்து செல்ல மதுரையாழினியின் பார்வை மட்டும் கோபத்துடன் சிம்மவிஷ்ணுவின் மேல் படிந்திருந்தது. ஒரு ஏளன புன்னகையுடன் அவளை கடந்து சென்று தன் காரில் ஏறிக்கொண்டான் அவன். தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் இரண்டு. அந்த மண்டபத்தில் பூந்தளிர் கிராம மக்கள் அனைவரும் கூடியிருந்தனர். தொழிற்சாலை கட்டுவதற்கான வேலைகள் ஆரம்பமாகியிருந்தன. பணம் இருந்தால்தான் எதை வேண்டுமானாலும் சாதித்து கொள்ள முடியுமே. குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே பேருந்து வசதி கொண்ட அந்த கிராமத்திற்கு சாறை சாறையாக லாரிகள் கட்டுமான பொருட்களை சுமந்தபடி வந்து இறங்கியது. இந்த தொழிற்சாலை மட்டும் கட்டினால் சுற்றுச்சூழலும் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட போறது உறுதி. அது மட்டும் இல்ல, மண்ணை தோண்டி கட்டிடம் எழுப்பினால் அதோட இலகுத்தன்மை பாதிக்கப்பட்டு மண் சரிவு ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதை எதிர்த்து நாம கண்டிப்பா போராடணும் ஐயா. மண்டபத்தில் கூடியிருந்தவர்கள் கவலையுடன் பேசிக்கொண்டிருந்தனர். வேதாச்சலம் அமைதியாய் அமர்ந்திருந்தார். அவர்களிடம் அரசியல் பலமும் பணபலமும் உள்ளது. அவர்களை எதிர்த்து எப்படி போராடுவது என்ற கவலை அவருக்கு. சற்று தள்ளி பெண்கள் கூட்டத்துடன் அமர்ந்திருந்த மதுரையாழினி பேச ஆரம்பித்தாள். கண்டிப்பா போராடித்தான் ஆகணும் அப்பா. பரம்பரை பரம்பரையா இந்த மலையில குடியிருக்கிற மக்கள் நாம. நமக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறது இந்த மலைதான். இந்த இயற்கையை கெடுக்க நினைக்கிறவங்களை நாம சும்மா விடக்கூடாது. எப்படிமா போராட முடியும்? அமைச்சர்லேருந்து முதலமைச்சர் வரை இதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. நாம எப்படி இதை தடுக்க முடியும்? முடியும்பா. கலெக்டர்கிட்ட இதை எதிர்த்து மனு கொடுப்போம். இந்த தொழிற்சாலை வந்தால் என்னென்ன பாதிப்புகள்னு எடுத்து சொல்லுவோம். அவள் கூற அங்கிருந்த படித்த இளைஞர்களும் அதை ஆமோதித்தனர். மதுராமா சொல்றது சரிதான் ஐயா. கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம். சரி, படித்த பசங்க சொல்றீங்க, முயற்சித்து பார்க்கலாம். நாம முழு மூச்சோட போராடுவோம். அதுக்கு மேல அந்த மலையம்மா விட்ட வழி. அவர் அனுமதிக்கவும் அன்றே மாவட்ட ஆட்சியரிடம் கொடுப்பதற்கான மனு எழுதப்பட்டு அனைவரிடமும் கையெழுத்து வாங்கப்பட்டது. நான்கு பெரியவர்களின் துணையோடு மதுரையாழினியே நகரத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதாக முடிவு செய்யப்பட்டது. ஒரு ஜீப்பில் இவர்கள் செல்வதை தொழிற்சாலை கட்டவிருக்கும் இடத்தில் நின்று இன்ஜினியரிடம் பேசிக்கொண்டிருந்த சிம்மவிஷ்ணு கவனித்தான். மித்ரன், அவங்க எங்கே போறாங்க? தனது உதவியாளனிடம் அவன் கேள்வி எழுப்ப, அது வந்து சார், அவங்க எல்லாம் உங்களை எதிர்த்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போறாங்களாம். இப்போதான் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அவன் கூற, இடியட். அவனது உதடுகள் கேலியாய் வளைந்து ஒரு இளக்கார புன்னகையை சிந்தின.
இங்கு மாவட்ட ஆட்சியாளரின் அலுவலகத்தின் முன் அமர்ந்திருந்தாள் மதுரையாழினி. அவர்கள் வந்து ஆறு மணி நேரத்திற்கு மேல் இருக்கும். இன்னும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை. என்ன ஒரு பொறுப்பற்ற செயல்! அவளுக்கு கோபம் வந்தாலும் தாங்கள் வந்த காரியத்தை நினைத்து அமைதியாய் அமர்ந்திருந்தாள். இருட்டுவதற்குள் மலையேற ஆரம்பிக்க வேண்டும். இருட்டிவிட்டால் பேருந்தோ ஜீப்போ கிடைக்காது. எழுந்தவள் அங்கிரு அங்கிருந்த பியூனிடம் சென்றாள். இன்னும் எவ்வளவு நேரம்தான் நாங்கள் வெயிட் பண்ணணும்? எங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு தானே இந்த அலுவலகம், இந்த பதவி எல்லாம். மனு கொடுக்கறதுக்கே இவ்வளவு போராட்டமா? அவள் சற்று குரலை உயர்த்த, ஒரு நிமிஷம்மா, அவசர அவசரமாக கூறியவன் உள்ளே நுழைந்தான். மூன்றே நிமிடங்களில் வெளியே வந்தவன், நீங்க உள்ளே போகலாம்மா, ஆனால் இத்தனை பேருக்கு அனுமதி கிடையாது. யாராவது ரெண்டு பேர் போங்க. அவன் கூறவும் மதுராவும் ஒரு பெரியவரும் மட்டும் உள்ளே சென்றனர். நீங்க சொல்றதை வச்சு பார்த்தால் அவங்க முறையா எல்லா அனுமதியும் வாங்கியிருப்பாங்க போல தெரியுதே. மனுவை வாங்கி படித்த மாவட்ட ஆட்சியர் வினவ, அனுமதி வாங்கியிருக்காங்க சார். ஆனால் கொஞ்சம் மனசாட்சிப்படி யோசிச்சு பார்த்தால் இதனால் எவ்வளவு பாதிப்புகள்னு தெரிய வரும், மெல்லிய குரலில் கூறினாள் மதுரா. சரி, உங்க மனுவை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ நீங்க கிளம்பலாம், அவர் கூற இருவரும் எழுந்து வெளியே வந்தனர். மனு கொடுத்தாச்சு, நல்லபடியா நடக்கும்னு நம்பிக்கை வைப்போம். மனதில் தோன்றிய சிறு நம்பிக்கையுடன் மலையேறினர் அவர்கள்.